Hello friends, welcome to Samayal Drizzles.
Chapati பூரிக்கு மாவு தேய்ச்சி கஷ்டப்படாமல் ஈஸியாக டேஸ்டியாக கோதுமை அடை தோசையும் அதுக்கு சைடிஷாக தக்காளி சட்னியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த காம்போவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோதுமை அடை தோசைக்கு ஒரு குட்டி மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பல்லு பூண்டு, நாலு வர மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கோதுமை அடை தோசைக்கு மாவு மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு பவுலில் மூணு கப்பளவு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு முக்கால் கப்பளவு அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். அதாவது ஒரு கப்பளவு கோதுமை மாவுக்கு கால் கப்பளவு அரிசி மாவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கோதுமை தோசை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கோதுமை அடை தோசை செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி மாவை ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்து நம்ம கலந்து வச்சிடலாம். எல்லா தண்ணியும் ஒரே நேரத்தில் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அடை தோசைக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அதனால் முதல்ல நாலு கப்பளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நாலு கப்பளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு மாவு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததாக இன்னும் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆறு கப்பளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். மாவு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ரெண்டு கப்பளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடை தோசைக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேனில் அந்த மசாலா வதக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்து வதக்கிக்கோங்க. மசாலாவில் பூண்டு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறதுனால பேனில் மசாலா ஒட்டி பிடிக்கும். இந்த மாதிரி லேசாக வதக்கிக்கிட்டே இருக்கும்போது பேனில் ஒட்டாமல் மசாலா நல்ல வாசனையோடு ரெடியாகிடும். அடுத்ததான் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து லேசாக வதக்கி விட்டுருங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுருங்க. மசாலாவை கருக விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு மசாலா ரெடியான பிறகு மாவில் சேர்த்துடலாம். ஏற்கனவே கலந்து வச்சுருக்க மாவில் நம்ம வதக்கின மசாலாவை சேர்த்துக்கலாம். இது கூட மூணு துருவின கேரட்டை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கேரட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்த பிறகு நமக்கு தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா தேவைப்படாது. ஏற்கனவே நம்ம தண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக கலந்து வச்சுட்டோம். இந்த அளவுக்கு மாவு ரெடியான பிறகு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாவை அப்படியே வச்சுருங்க. உடனே தோசை செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தோசை செஞ்சால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
மாவு ரெடி ஆகட்டும். இந்த அடை தோசைக்கு ஒரு பர்ஃபெக்டான சைடிஷை ரெடி பண்ணிடலாம். ஒரு எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரே ஒரு வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மூணு பூண்டு பல்லு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. சின்னதாக இருந்தால் ஆறு பல்லு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி சட்னிங்கிறதுனால தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி வரமிளகாவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் இரநூறு கிராம் அளவுக்கு இப்போ தக்காளியை நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டோன்னா தக்காளி மசிஞ்சு வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு மசிகிற வர தக்காளியை குக் பண்ணிக்கோங்க. கோதுமை அடை தோசைக்கு இந்த தக்காளி சட்னி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பெரியவங்களுக்கும் பிடிக்கும், குட்டி பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்த பிறகு சட்னியை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சட்னி தாளிப்பு ரெடியானதும் சட்னியில் சேர்த்துக்கலாம். இந்த அடை தோசைக்கு சிக்கன் சால்னா வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். சிக்கன் சால்னா recipe வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தோசைக்கல் நல்லா சூடான பிறகு அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு எண்ணெய் தடவிக்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி மாவை சேர்த்துட்டு ரொம்ப மெலிசாக தேய்க்காமல் இந்த அளவுக்கு அடையை ஊற்றிக்கலாம். அடை இந்த அளவுக்கு குக்கான பிறகு அடை தோசையை திருப்பிக்கோங்க. கோதுமை அடை ரெடியானதும் தக்காளி சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple recipe subscribe Samayal Drizzles.